கூட்டணியில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அது ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி எத்தனை சீட்டு அப்படிங்கிறத அந்த தேர்தல் கூட்டணி ஆரம்பித்தவங்க தான் நம்ம சொல்லிடுவோம். இல்லை, அது ரைடுங்கிறது அது வந்து இண்டிபெண்ட் பாடி, அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அது தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் யாரும் எந்த ஒரு நிறுவனமும் வந்து ரைடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு இப்போ நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, ஏதாவது அங்கே இருக்க போய் தான் அவங்க போய் ரைடு பண்ணுறாங்க. அது இண்டிபெண்ட்டுடைய இடியோ ஐடியோ அது ஒரு இண்டிபெண்ட் பாடி.
இப்ப தமிழக அமைச்சர்கள் வீட்லயே நடத்துது. அப்ப தமிழக அமைச்சரோட போக்கு எப்படி இருக்கு? அது ரைடு நட ரைடு நடத்துறாங்க அப்படின்னா அங்க ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாம அங்க பண்ண மாட்டாங்க. தமிழக அமைச்சரே வீட்லயே நடக்குது அது.
சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர் மீது நடந்தால் பிரச்சனை கிடையாது.
குறிப்பாக அன்பில் மகேஷ் அவங்க
அடுத்து இன்னொரு அமைச்சர் மீது நடக்கிறது.
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியாது. என் எதனால் அவங்க ரைட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். ரைடு நடந்து முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் அதனுடைய விளக்கத்தை கேட்டுக்கிட்டு நான் நல்லா அது
இல்லை, வெறும் ஊழல் குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் நடைபெறுதா? எந்த மாதிரி ரெய்டுன்னா பொதுவாக வந்து சோர்சஸ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை, அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சால் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். தெரியாத விஷயத்தை போய் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறதுல
தமிழக வெற்றி கழக சார்பில் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர் கூட்டணி வைத்துக்கிறதும் வைத்து வைக்காததும் வந்து அவருடைய சொந்த விருப்பம். அது என்னுடைய பொறுத்தவரை என்னுடைய விருப்பம் எதுனாக்கி, இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடைபெறுகிற அந்த ஆட்சி வந்து இது மக்களுக்கு எதிரான ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படின்னாக்கி எல்லாரும் ஓரணியில் சேர்ந்தால் அதனுடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் நாட்டு மக்களை நலன் கருதி அந்தந்த கட்சி தலைவர் அவர்கள் முடிவு எடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
இப்போ அதிமுக இபிஎஸ் தலைமையிலான அதிமுக கூட்டணியில் இப்போ BJP கூட்டணி வந்துட்டாங்க.
இப்ப
ஏற்கனவே டிடிவி தினகரன் OPS கூட்டணியில் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபது
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதனால் வந்து இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. கூட்டணியில் இப்போ கூட்டணியில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அது ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி எத்தனை சீட்டு அப்படிங்கிறத அந்த தேர்தல் கூட்டணி ஆரம்பித்தவங்க தான் நம்ம சொல்லிடுவோம். அதுக்குள்ள நீங்கள் ரொம்ப அவசரமாக இருக்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணலாம்.
இப்ப தமிழக முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முப்பத்தொன்னுலயும் முப்பத்தாறுலயும் நாங்க தான் திமுக தான் வெல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு செய்தியாளர் சந்திப்புல.
இல்லை, அது அப்படித்தான். அது என்னென்னா சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்குது.
ம்.
ஆனால் அதை தீர்மானிக்க வேண்டியது மக்கள் தான். இதுக்கு முன்னால் இப்படி தான் ஒரு தடவை காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சமமாக போட்டியிட்டாங்க.
ம்.
அப்போ போட்டியிடும்போது என்ன சொன்னாங்கன்னா, யார் முதலமைச்சர் அப்படிங்கிறதுல அதில் ஒரு அவங்களுக்குள்ள போட்டி இருந்துச்சு. திமுகவில் இருக்கிறதா அண்ணா காங்கிரஸில் இருக்கிறதாங்கிற போட்டிலாம் வந்துச்சு. எம்ஜிஆர் என்ன பிரச்சாரம் வச்சாருன்னா, இந்த நாட்டுடைய முதலமைச்சர் யாருங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்கணும், இந்த கட்சிகள் தீர்மானிக்க முடியாதுன்னு அன்னைக்கு புரட்சித் தலைவர் வந்து பிரச்சாரமே செஞ்சாங்க. முடிவில் என்னாச்சுன்னா புரட்சித் தலைவரை தான் தமிழக மக்கள் முதலமைச்சராக கொண்டு வந்தாங்க. அதனால் மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சொல்வதில் வந்து எனக்கு ஒன்றும் அவர் சொல்கிறதுல என்னுடைய க கருத்தை ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த செல்லூராஜ் கருத்து நீங்க கேட்டிருப்பீங்க, ராணுவ வீரருக்கு சமமாக ராணுவ வீரர்களும் முன்னாள் ராணுவ வீரர்களும் அது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாருங்க, ராணுவ வீரர் போர்ல வந்து எதுவும் செயல்படாத மாதிரி செல்லூராஜ் சொல்லியிருக்காரு.
அதாவது இன்னைக்கு இந்தியாவை பாதுகாக்கிறது வந்து நம்ம இராணுவம். அவர்களை வந்து நம்ம எந்த விதத்துலையும் குறை சொல்லுங்கிறது கூடாது.
செல்லூராஜ் சொன்னது என்ன நினைக்கிறீங்க?
அது நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
பொதுத் தேர்வு ரிசல்ட் இன்னைக்கு டென்த்து பொதுத் தேர்வு ரிசல்ட் வந்திருக்கு. அது முடிஞ்ச அளவுக்கு ஆமா தமிழகத்தில் அனைத்து மாநில தேர்ச்சி இருந்துச்சா, போதுமான அளவில் இருக்கா?
இல்லை, அதாவது பரீட்சை எழுதி வெற்றி பெற்றவர்கள் இது அது சம்பந்தமான கேள்வி. இதில் போதுமானதா இல்லையாங்கிறது எப்படி நம்ம சொல்ல முடியும்? இப்போ வந்து பரீட்சை எழுதியிருக்காங்க, அதிக மதிப்பெண் பெற்றால் வெற்றி பெற்றிருப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? இதுக்கு
இல்லை, தேசிய கல்வி திட்டம் அமலுக்கு கொண்டு வரோன்றப்ப வந்து தமிழகத்தில் வந்து கல்வியியல் வந்து எந்த மாதிரி இருக்கு? தேசிய கல்விக் கொள்கைக்கும் தமிழக கல்வி
அதான் தேசிய கல்விக் கொள்கையில் ஏற்கனவே இருக்க ஆங்கிலம், தமிழ் போக மூன்றாவது ஒரு மொழி எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதில் மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தான் எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. தெலுங்கு எடுக்கலாம், மலையாளம் எடுக்கலாம், கன்னடம் எடுக்கலாம், எந்த மொழி வேணாலும் எடுக்கலாம்னு தான் இருக்குது. ஆனால் இன்னொரு மொழியை படிக்கிறதுனாலோ அந்த மொழியினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அறிவியல் அதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா அறிவு இப்போ காலப்போக்கில் இப்போ நீங்கள் கையில் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க. செல்ஃபோனை வச்சுட்டு இன்றைக்கி செல்ஃபோன் இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. எப்படி இந்த நாகரிகம் வந்துச்சு நமக்கு? இப்போ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு விட அதிகமாக இப்போ ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகள்லாம் வந்து செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நாளுக்கு நாள் அறிவியல் வளர்ச்சியும் எல்லா முதிர்ச்சியும் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கு கல்வி தரத்தை உயர்த்துவதில் வந்து எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது.
அமித்ஷா சார் சென்னை வந்திருந்தப்ப வந்து OPS கூப்பிடல அப்படின்னு வருத்தம் அப்படின்னு சொல்லி OPS செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. என்னை கூப்பிடாத வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? எந்த கூட்டணியில இருக்காரு அவரு?
இல்லை, அன்னைக்கு அவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
அதான்
ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவோம். அவர் வந்தது வேறு விஷயம்.
ம்
அதுக்கப்புறம் த ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு இதை வந்தனால இதை பேசி முடித்தாங்க. அதனால் ஏற்கனவே இருக்கிறார்ல, அதனால் அவங்கள கூட்டணியில் நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போ இருவருமே கூட்டணியில இருக்காங்க. இப்போ இபிஎஸும் இருக்காங்க, OPS உம் கூட்டணியில தான் இருக்காங்க.
தேசிய இருக்கிறாங்க
அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள் நிறைய
இருக்குது. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வந்து இபிஎஸ் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க. அது முடிந்த பிறகு நம்ம அதை பற்றி பேசிக்கலாம்.
பாஜக இருக்கிற வரைக்கும் அதிமுக இணைய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பாஜகவுக்கு இந்த கட்சி இருந்தால் நாங்கள் கூட்டணியில் இணைய மாட்டோம் அப்படி எதுவும் நிலைப்பாடு அப்படி எந்த கட்சி சொல்லியிருக்கு?
இல்லை, திருமாவளவன் என்னுடைய நண்பர் தான், எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் வந்து கூட்டணி வந்து பாஜகவோட இல்லைங்கிறதும் அல்லது திமுகவோட இருக்க போகிறாரா என்பதும் அவர் தானே முடிவு செய்ய வேண்டும்.
இந்த குறிப்பிட்ட கட்சிகள் வந்து இருந்தால் நாங்களும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இருக்கா பா பாரதிய ஜனதா கட்சி?
அப்படி இல்லை, ஏதாவது ஒரு கட்சியில் இப்போ என்ன எத்தனை கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்? திமுக இப்போ நாங்கள் எதிர்கட்சி ரெண்டு ரெண்டு கூட்டணி தான் வரப்போகுது. அது அவங்க தனியாக கூட நிற்கலாம். அதில் வந்து இதில் அந்த கட்சிங்கிறது வரமாட்டேன்னு சொன்னால் நம்ம அவரை போய் எப்படி வலுக்கட்டாயமாக எப்படி கூட முடியாது இல்லை. அவர்
இதில் தவெக சேர்ந்தா பலமா சார் உங்கள் தேசிய ஜனநாயக
எல்லா கட்சிகளும் சேர்ந்தால் பலம். ஒவ்வொரு தனி மனிதனும் இதில் இந்த தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் உள்பட எல்லோருமே சேர்ந்து சேர்ந்தால் நிச்சயமாக நல்லது தான்.
அதிமுக தொண்டர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, கட்சி ஒன்றிணைந்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெற முடியும் அப்படின்ற தொண்டை தொண்டர்கள் நிலைப்பாடாக இருக்குது.
சரிங்க.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போட்டியிட்டு மீண்டும் தோல்வி, அதிமுக தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதன் பின்பு உங்கள் கூட்டணி தொடருமா?
ஏன் நீங்கள் நல்லதே நினைக்கலாமே, ஏன் தோல்வி அடைஞ்சுன்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, தொண்டர்கள் நிலைப்பாடுகள் அப்படிதான் இருக்குது. ஏன்னா ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சியில வந்து
அப்படி எல்லாமே இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது எதுக்காக ஆரம்பிக்கிறாங்கன்னா மக்கள் நலனுக்காக. அப்புறம் எல்லா எம்எல்ஏக்களையும் தேர்தல் நிப்பாட்டி வைக்கிறாங்க. எல்லாம் தோற்று போகணும்னு நினச்சிக்கிட்டா நிப்பாட்டி வைப்பாங்க.
குடியரசுத் தலைவர் விவகாரத்தில் பத்து மாநிலங்களோட ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் தமிழகம் முழுவதும்.
என்னங்க என்னங்க?
குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் விவகாரம்
உச்ச நீதிமன்றத்தில்
அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆளுநருக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள். அவருக்கு என்னென்ன அதிகாரம்னா அந்த இரநூ இரநூறாவது அரசியல் சட்டப்பிரிவு இரநூறை பயன்படுத்துவது ஆளுநரோட அதிகாரம். இரநூத்தி ஒன்று சட்டப்பிரிவை பயன்படுத்துவது வந்து அது குடியரசுத் தலைவருடைய அதிகாரம். அது மாதிரி நீதிமன்றத்திற்கு என்ன நீதி வழங்கலாங்கிறது நீதிபதிகளுடைய சில விதி விதிமுறைகள் இருக்குது. இதில் விதிமுறைகளை மீறும்போது அதில் யாருங்கிறது சர்ச்சைக்குள்ளே போகக்கூடாது. நீதிமன்றத்தினுடைய விவகாரங்களை நம்ம அதிகம் பேசக்கூடாது. இருந்தாலும் நீதிமன்றம் என்னென்ன தீர்ப்பு வழங்கலாம், நீதிமன்றமே சட்டங்களை போடுற மாதிரி வந்ததுன்னா நாளைக்கு அரசியல் அமைப்புகளே இல்லை, தேவையில்லாமல் போயிடுமே.
ஒரு அண்ணாமலை சார் நடைபயணம் மேற்கொண்டு ஒரு தொண்டர் உறுப்பினர் ஒரு தொண்டர் உறுப்பினர் சொல்றாரு.
ஆமாம்,
அது மாதிரி நீங்கள் எதுவும் கட்சி வளர்க்கக்கூடிய நடவடிக்கை
கட்சி ஏற்கனவே வளர்ந்துருச்சு, கட்சி ஏற்கனவே வளர்ந்துருச்சு.
இல்லை?
அடுத்த தேர்தலை இது பண்ணி நாங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக போனோம், ஆளுங்கட்சியாக கொண்டு வரணும். கட்சி வளர்ந்துருச்சு.
பாஜகவோட பாலிசி வந்து இப்போ தமிழகத்தில் வந்து கரெக்டாக வருமா? இது இது வரைக்கும் வந்து என்னன்னா எல்லா இதுலேயும் கூட்டணி கட்சின்னா துணை முதல்வர் அப்படின்ற ஒரு பிரின்சிபலோடவே இருந்தது. தமிழக அரசியலில் சாத்தியமா?
எங்களுக்கு எங்கள் எங்களுக்கு வந்து தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வரணும். கூட்டணி கூட்டணி முதல்ல வந்து ஆட்சிக்கு வரணும்.
ஆட்சிக்கு வரணும், ஆட்சியில் பங்கு
முதல்ல தேர்தலில் அறிவிக்க தேர்தலை அறிவிக்கணும். நாங்கள் பேச்சுவார்த்தைகளை தொடரணும். யாருக்கு என்ன சீட்டுன்னு இருக்கணும், யார் கேண்டிடேட் இங்கே இருக்கிற ரைட் சைடில் இருக்கிற கேண்டிடேட்டா லெஃப்ட் சைடில் இருக்கிற கேண்டிடேட்டாங்கிற முடிவு பண்ணணும். மக்கள் ஓட்டு போடணும், ஜெயிக்கணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. கொஞ்சம் அவசரப்படுறீங்க, பொறுத்து பாருங்க.
இல்லை பெரும்பான்மை கிடைச்சிருக்கும் பட்சத்தில்
ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க?
இல்லை பொறுத்து தான் பெரும்பான்மை கிடைக்கின்ற
பொறுத்துன்னு பாருங்கள்.
சார், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல,
பட்சத்தில் எந்த மாதிரி வரும்?
நீதி கிடைச்ச நக் நக்கீரருக்கே நீதி கிடைச்ச மண் தானே மதுரை மண். ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல, முப்பத்தி ஒன்று முப்பத்தாறுலையும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்.
கேட்டார். சரி.